எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்களுக்கு முதல் காணொலியை வந்து இந்த தேவைய தேவாலயத்துக்கு வெளியே நிறைவு செய்த நான் இரண்டாவது மூணு இரண்டாவது காணொலியை வந்து தேவாலயத்துக்கு உள்ளே வந்து எடுத்து கொண்டிருக்கிறேன். பாருங்கள், என்னோட சேர்ந்து நீங்களும். இந்த கோயிலை இப்போ கட்டினது இது இந்த வரலாறு என்னன்றதை உள்ளுக்கு போய் பார்ப்போம். இப்பொழுது நீங்கள் வந்து VYSEHRAD என்ற இடத்திலிருந்து பராக்கை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். பராக் அதாவது வந்து செக் ரிப்பப்ளிக்கின் தலைநகரத்தை தான் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த பக்கத்தில் இருந்து மிகவும் ஒரு அழகாக இருக்குது. அந்த பாலத்தில் இருந்து தான் நேற்று இரவு காணொளி உங்களுக்கு நான் போட்டேன். நான் அதாவது வந்து இன்றைக்கு இந்த சேச்சை வந்து பார்ப்பேன், இந்த தேவாலயத்தை அதே மாதிரி வந்து பார்த்து உங்களுக்கு எடுத்து காட்டி கொண்டிருக்கிறேன். பாருங்கள் நேயர்களே, மிகவும் நீளமான இந்த இந்த கோட்டை சுவரை வந்து அந்த காலத்தில் பாருங்க செங்கல் அரிஞ்சு கட்டியிருக்கிறார்கள். எல்லாம் செங்கல் கட்டிடம் தான், செங்கல் வச்சு கட்டியிருக்கிறார்.
இதில் பாருங்க, இது வந்து ஒரு யூனிவர்சிட்டி, யூனிவர்சிட்டா கார்லோவா பி பிராஷே சி ஸ்டடி சென்டர் ரெண்டு பேர் பாசையில் போட்டிருக்கணும். இது ஒரு யூனிவர்சிட்டி. அதாவது வந்து இந்த தேவாலயமானது இதில் போட்டிருக்கணும் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தேழில் இருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டு வரைக்கும் வே கட்டியிருக்கிறோம் போல இருக்குது. எனது இந்த காணொளியை நான் இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். அடுத்த காணொளி நான் பராக்கில் உள்ள மிகவும் பிரபல்யமான பழமை வாய்ந்த பிரசித்தி பெற்ற இடத்தை எடுத்து போட்டு போட போகிறேன். அங்கே எனது காணொளி தொடரும். எனது இந்த காணொலியை தொடர்ந்து பார்க்கும்படி வேண்டிக் கொள்கிறேன். எல்லோரும் எனது இந்த நான் கடவுள் வலையொலியை சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். எல்லோரும் வாழ்க வளமுடனும் நலமுடனும் தமிழுடனும். நன்றி, வணக்கம்.